பொது தமிழ்லேருந்து நூறு முக்கிய வினாவிடை ஸ்பீடாக ஒரு ரிவிஷன் பார்க்கலாம் வாங்க. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கண் எழுத்துன்னு கொடுத்துருக்காங்க. விடை ஆப்ஷன் ஏ சங்க காலத்தில் ஓவியங்களை கண்ணெழுத்து என்று அழைத்தனர். அடைப்புக்குள் உள்ள ஒலி மரபு சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. பேசும். விடை கிளி பேசும். சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடுக. இது கோவிலா தேரா என்று தெரியவில்லை. டேஷ் தான் குழப்பத்துடன் பார்த்தேன். விடை அதனால் தான் குழப்பத்துடன் பார்த்தேன். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக. நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளதுன்னு வரும். விடை எங்கு. பொருத்தமான காலம் கண்டறிக. விடை தடுப்பூசி செலுத்தினேன் இறந்த காலம். பொருத்தமான காலம் கண்டறிக. மிதிவண்டி ஓட்டுவேன் எதிர்காலம். பொருத்தமான காலம் கண்டறிக. அவை வருகின்றன நிகழ்காலம். அவை வருகின்றன நிகழ்காலம். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பின் வருவனவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்லாத தொடரை. முருகா வந்து விட்டாயா, முருகா வந்து விட்டாயா. சரியான நிறுத்தற்குறிகளை உடைய சொல்லை கண்டறிக. ஆப்ஷன் சி காகத்திற்கு காது உண்டா, அதற்கு காது கேட்குமா. ஒரே எழுவாயில் பல வாக்கியங்களை தொடரும் இடத்தில் டேஷ் வரும். அரை புள்ளி வரும். வியப்புக்குறி இட வேண்டிய சரியான தொடரை கண்டறிக. தமிழின் இனிமைதான் என்ன? ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? விடை ஆப்ஷன் ஏ கல்வி நலம் பெற்ற பெண்பாற் புலவர்க்கு மன்னரும் பணிந்தனர். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். விடை ஆப்ஷன் சி தமிழர்களின் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தது. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? விடை ஆப்ஷன் பி இலக்கிய கூறுகள் என்பவை மருந்தின் மேலிட்ட இனிப்பு போன்றவை. பிழை திருத்தல். ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுக. விடை ஆப்ஷன் சி ஓர் அணில் மரத்தில் ஏறியது. சரியான தொடரை தேர்ந்தெடு. தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேயம் மாடுகள் போற்றப்படுகின்றன. இது எவ்வகை தொடர்? விடை செய்தி தொடர். சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. நீலாம்பிகை அம்மையார் மறைமலை அடிகளின் மகள் ஆவார். விடை ஆப்ஷன் ஏ. சரியான தொடரை தேர்ந்தெடுக. விடை ஆப்ஷன் ஏ பழங்குடியினர் இயற்கையை போற்றும் உணர்வினை கொண்டிருந்தனர்.
கலைச்சொல் அறிதல் எஸ்கலேட்டர் மின் படிக்கட்டு, மின் படிக்கட்டு எஸ்கலேட்டர். கூற்று காரணம் கொடுத்திருக்காங்க. இத், இன் ஆகிய எழுத்துகள் இணை எழுத்துகள் ஆகும். இவற்றை நட்பெழுத்துகள் எனவும் கூறுவர். காரணம், இத், இன் இவ்விரண்டெழுத்தும் நாவின் நுனி மேல்வாய்ப்பல்லில் அடிப்பகுதியை தொடுவதால் பிறக்கின்றன. விடை காரணம், அதாவது கூற்று காரணம் இரண்டும் சரி. குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. சிலை சீலை. இறைவன் திருவுருவம் சிலை, துணி சீலை. இரு பொருள் தருக. திங்கள் நிலவு மாதம். திங்கள் நிலவு மாதம். சரியான இணையை தேர்க. இதுல சரியான இணை எதுன்னு பார்த்தீங்கன்னா நான்காவது பாயிண்ட் புலனம் வாட்ஸ்அப், ஆப்ஷன் டி. எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. ஊக்கம் சோர்வு. இங்க எதிர்ச்சொல் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இங்க என்னன்னா சினானிம்ஸ் அண்ட் ஆப்போசிட்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. செக் பண்ணி செலக்ட் பண்ணுங்க. சேர்த்து எழுதுதல். பொங்கல் பிளஸ் அன்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? பொங்கல் அன்று. படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது படிப்பு பிளஸ் அறிவு. தற்பவம் சொல்லை கண்டறிக. இலக்குமி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்க. ஏஜென்சி முகவாண்மை. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுதுக. ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம். விடை வகைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பாட்டு கூறல் நேர்விடை. காஸ்மிக் ரேஸ் என்பது புற ஊதா கதிர்கள். புற ஊதா கதிர்கள். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். கமலா சிலப்பதிகாரம் கற்றாள். செய்வினை வாக்கியம். பிறவினை சொற்றொடரை கண்டறிக. ஆசிரியர் பாடம் படிப்பித்தார். சாலைகளின் இடப்பக்கம் வண்டிகள் செல்வதே சாலை விதிகளின் முதன்மையான விதி. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக. சாலை விதிகளில் முதன்மையான விதி எது? திருநின்றவூர் எனும் ஊர் பெயரின் மருவு எதுவென கண்டறிக. திண்ணனூர். திண்ணனூர். சரியான தொடரை தேர்ந்தெடு. விரிந்தது விரித்தது. விடை: மழை பெய்ததால் பூவின் இதழ் விரிந்தது. மயில் தோகையை விரித்தது. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டு பொருத்துக. விடை பாருங்க. கில்ட் வணிக குழு, பேட்டன்ட் காப்புரிமை, கன்சுலேட் துணை தூதரகம், டெரிட்டரி நிலப்பகுதி. ஸோ விடை ஆப்ஷன் இ.
சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்துகன்னு கொடுத்திருக்காங்க. விடை ஆப்ஷன் பி சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக மாற்றுமாறு மன்னனிடம் வேண்டினான். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். ஐயோ பொய்யோ மையோ வெய்யோ. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அசைத்த அரும்பு அலரி அவிழ். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். விடை ஆப்ஷன் பி களை கிளை குச்சி கொழுந்தாடை. பவ்வம் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக. பவ்வம் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக. ஊழி. தாவரத்தின் இளம் பயர் வகையை சுட்டாத சொல் எது? சுட்டாத சொல் எது? இளநீர். நிலவகை அல்லாத சொல்லை கண்டறிக. பரிசு. வழி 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 ஒளி வேறுபாடறிந்து பொருள் தருக. துன்பம் காற்று நெறி. Option A. Civilisation என்பதன் தமிழாக்கம் என்ன? விடை நாகரிகம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. சப்மரைன் நீர்மூழ்கி கப்பல். இவ்வாக்கியத்தில் உள்ள பிழையை நீக்குக. இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. Option B. சந்தி பிழையற்ற தொடர் எது? கைவினை கலைகளுள் ஒன்றை கற்றுக்கொள்வேன். விடை ஆப்ஷன் ஏ. கீழ்கண்டவற்றுள் எது சரி? விளக்கு இரு பொருள். இலக்கண பாடத்தை விளக்கி கூறு. இரண்டாவது பொருள் விளக்கை அணைத்து விடு. Option D. முதல் பொருள் இலக்கண பாடத்தை விளக்கி கூறு. இரண்டாவது விளக்கை அணைத்து விடு. ஆறு இச்சொல்லுக்கு இரு பொருள் தருக. நதி எண். ஆறு நதி எண். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மணிமேகலை. ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று மணிமேகலை. பொருத்தமான இணைப்பு சொல்லுடன் தொடரை அமைக்க. மழை நன்கு பெய்தது டேஷ் எங்களால் விளையாட முடியவில்லை. விடை ஆப்ஷன் பி மழை நன்கு பெய்தது எனவே எங்களால் விளையாட முடியவில்லை. பொருத்தமான இணைப்புச் சொல்லை கண்டறிக. அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். டேஷ் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்து புரிந்து வைத்திருப்பவற்றோடு முடிந்து விடுகிறது. விடை ஏனெனில். விடை ஏனெனில். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. அறநெறி சாரம் பாடலை எழுதியவர் யார்? அறநெறி சாரம் பாடலை எழுதியவர் வினாச்சொல் என்னன்னு பாத்தீங்கன்னா யார்?
ஐம்பெருங்காப்பியங்கள் வினாச்சொல்லை தேர்ந்தெடுக. யாவை? ஐம்பெருங்காப்பியங்கள் யாவை? சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குதல். சிங்கம் டேஷ் சரியான சொல். முழங்கும். சிங்கம் முழங்கும். பொருத்தமான மரபு சொல்லை தேர்ந்தெழுதுக. ஆட்டு டேஷ் வருகிறது. ஆட்டு மந்தை வருகிறது. ஆட்டு மந்தை வருகிறது. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல். புலியின் இளமை பெயர். பரல். பரல். கீழ் வருவனவற்றுள் பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு சொற்களை கண்டுபிடிக. வந்தியா வந்தாயா. வந்தியா வந்தாயா. வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் டேஷ் என வழங்குகிறோம். வாசல். வாயில் வாசல். பத்தியை படித்து வினாக்களுக்கு உரிய சரியான விடையை தேர்ந்தெடு. முகிலன் பொங்கல் விழா கொண்டாட தாத்தா வீட்டிற்கு சென்றான். அங்கு செவலை என்ற காளை இருந்தது. அக்காளையை முகிலனுக்கு மிகவும் பிடிக்கும். அதற்கு தீவனம் வைப்பது அவனது வழக்கம். வீட்டிற்கு பின்புறம் உள்ள தோட்டத்தில் இருந்து காய்கறிகள் பறித்து கொடுத்து தாத்தாவுக்கு உதவுவான். அவன் தாத்தா பாட்டியோடு மகிழ்வாக பொங்கல் விழாவை கொண்டாடுவான். முகிலன் யார் வீட்டிற்கு சென்றான்? தாத்தா வீட்டிற்கு சென்றான். தாத்தா வீட்டிலுள்ள காளையின் பெயர் என்ன? செவலை. முகிலன் எவ்விழாவை கொண்டாட தாத்தா வீட்டிற்கு சென்றான்? பொங்கல். முகிலன் தோட்டத்தில் இருந்து எதை பறித்து கொடுத்து தாத்தாவுக்கு உதவுவான்? காய்கறிகள். செவலை என்பது எதை குறிக்கிறது? காளை. சொல் பொருள் பொருத்துக. விடை பாருங்க. குருளை குட்டி, கல் முளை, மல்லல் வளம், செரு வயல். ஸோ விடை ஆப்ஷன் இ. சொல் பொருள் பொருத்துக. விடை பார்ப்போம். விடை பாருங்க. மட்டு அளவு, வையம் உலகம், பேணி பாதுகாத்தல், நித்தம் நித்தம் நாள்தோறும். விடை ஆப்ஷன் பி. அடுத்த சொல் பொருள் பார்க்கலாம். விடை வந்து கருணை இரக்கம், மாரி மழை, பூதளம் உலகம், கும்பி வயிறு. விடை ஆப்ஷன் சி. பின் வருவனவற்றுள் சரியான இணைகளை குறிப்பிடுக. இங்க புல் புற்கள், சொல் சொல்கள், பூ பூக்கள், மாதம் மாதக்கள்னு கொடுத்திருக்காங்க. விடை வந்து புல் புற்கள், பூ பூக்கள். விடை ஆப்ஷன் சி. காரண பெயருக்கு எடுத்துக்காட்டினை தேர்ந்தெடுக. விடை நாற்காலி.
கலைச்சொல் அறிதல். ஹீரோ ஸ்டோன் நடுக்கல். ஹீரோ ஸ்டோன் நடுக்கல். கலைச்சொல் அறிதல். மீடியா ஊடகம். மீடியா ஊடகம். வழுவு சொல்லற்ற தொடர் எது? வழுவு சொல்லற்ற தொடர் எது? ஊசியில் நூலை கோத்தான். ஊசியில் நூலை கோத்தான். வழுவற்ற தொடர் எது? அதை செய்தது நான் அல்லேன். அதை செய்தது நான் அல்லேன். பொருந்தும் இணையை காண்க. சித்திரை. பொருந்தும் இணையை காண்க சித்திரை. பொருந்தா சொல்லை காண்க. மாநாடு. பொருந்தா சொல்லை காண்க மாநாடு. பாட்டு பிளஸ் இருக்கும் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பாட்டிருக்கும். Option A. Kudanthai dash என்பதன் மருவு. விடை கும்பகோணம். தவறான ஊர் பெயரின் மருவை எழுதுக. விடை ஆப்ஷன் பி புதுச்சேரி புதுகை. சரியான ஊர் பெயரின் மருவுச் சொல்லை தேர்ந்தெடு. நாகை நாகப்பட்டினம். நாகை நாகப்பட்டினம். கான்வர்சேஷன் என்பது என்ன? உரையாடல். கான்வர்சேஷன் உரையாடல். பிலோசபர் என்பவர் யார்? மெய்யியலாளர். மெய்யியலாளர். நிலவும் வானும் போல இவ்வுவமை கூறும் பொருள் விளக்கம் என்ன? ஒற்றுமை. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். பாட்டு கபிலனால் பாடப்பட்டது. செயபாட்டு வினை வாக்கியம். செயபாட்டு வினை வாக்கியம். தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக. மாணவன் மனம் திருந்தினான். Option B. ஒயிலாட்டத்தில் தோலால் கட்டப்பட்ட குடம், தவில், சிங்கி, போலக், தப்பு போன்ற இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக. விடை ஆப்ஷன் பி ஒயிலாட்டத்தில் எந்தெந்த இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகிறது? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக. பாரதியார் மகாகவி என அழைக்கப்படுகிறார். விடை ஆப்ஷன் சி பாரதியார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக. பெருஞ்சித்திரனார் பாவலரேறு என்று அழைக்கப்படுகிறார். விடை ஆப்ஷன் டி பெருஞ்சித்திரனார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்துக. மணிமேகலை மணிப்பல்லவத்தீவிற்கு சென்றாள். மணிமேகலை மணிப்பல்லவத்தீவிற்கு சென்றாள். Option A. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். விளையும் பயிர் முளையிலே தெரியும்.
சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம். கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம். வா என்ற வேறு சொல்லின் வினையால் அணையும் பெயர் எழுதுக. வந்தவர். வா வந்தவர் அப்படிங்கிறது வினையால் அணையும் பெயர். அழை என்ற வேறு சொல்லின் தொழிற்பெயரை எழுதுக. அழைத்தல். தல் விகுதி பெற்றது தொழிற்பெயர். வேறு சொல்லை வினை எச்சமாக மாற்றுக. பெறு, பெற்று. வேறு சொல்லை வினை எச்சமாக மாற்றுக. பெறு, பெற்று. வருக வேறு சொல்லை தருக. வா. ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. ஒளி, வெளிச்சம். சரியான இணையை தேர்ந்தெடுக. நேர்விடை ஆடுவேன். ஏவல் விடை நீயே செய். இது இரண்டும் சரி. Option A. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். கம்ப்யூட்டர் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கணினி. ஸ்பெல்லிங் பார்த்துக்கோங்க, இங்க ரெண்டு கணினி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை பொறுத்துக. வாலண்டியர் தன்னார்வலர், சோசியல் ரீஃபார்மர் சமூக சீர்திருத்தவாதி, என்டர்பிரினர் தொழில் முனைவோர், ஃபாரினர் வெளிநாட்டவர். விடை ஆப்ஷன் சி. ஸோ கண்டென்ட் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் வேற ஒரு டாபிக் ரிவிஷன் பார்க்கலாம். Thank you.